ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கிறது. ஆனால் பதிமூன்றாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு முடிந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். தனுசு ராசிக்கு தமிழ் புத்தாண்டு குரோதி வருட பொது பலன்களை பார்க்கலாம். இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு தொழில் மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் கட்டாயம் உண்டாகும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் கட்டாயம் உண்டாகும். புதிய தொழிலை ஆரம்பிப்பதற்கும் பலர் பலருக்கு விருப்பங்கள் உண்டாகும். அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் கடன்களும் உண்டாகும். அந்த கடன்கள் தொழிலுக்காக உண்டான நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் குறிப்பாக பணியில் இருப்பவர்களுக்கு, அரசாங்க பணியிலோ தனியார் நிறுவனங்களிலோ இருப்பவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் வெளியூர் மாற்றங்களாகவும் இருக்கலாம், உள்ளூர் மாற்றங்களாகவும் இருக்கலாம், வெளிநாடு மாற்றங்களாகவும் கட்டாயம் அமைவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் பலமும் கட்டாயம் உண்டாகும். அதிகமான அலைச்சல்களும் உழைப்பும் தேவைப்படும். இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புத்தாண்டில், அதுவும் குறிப்பாக மாத வருட பிற்பகுதியில் பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய தொழில்துறை கட்டாயம் செய்யும். அதன் மூலமாக லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். அதே வேளையில் முதலில் சொன்னது போல மாற்றங்கள் உண்டாகும். அதால் பணியில் இருப்பவர்கள் மாற்றங்கள் மட்டுமில்லாமல் குடியிருப்பு மாற்றங்களும் உண்டாகும். கூடுமான அளவுக்கு குடியிருப்பு பலருக்கு மாற்றங்கள் உண்டாகலாம். சொந்த வீட்டிலே இருப்பவர்களுக்காக சொந்த வீட்டிலே குடியிருப்பவர்கள் கூட ஏதோ ஒரு காரணத்திற்காக குடியிருப்புகள் மாற்றங்கள் வரலாம். இந்த வீட்டை விட்டு வெளியூரை வெளியே சென்று ஒரு வருடம் இருக்கலாம் என்கின்ற சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அதை உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக யோகங்களும் நல நலன்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. அதே வேளையில் கணவன் மனைவி வகையில் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்களும் சண்டை சச்சரவுகளும் வரும்.
ஒருவர் கோபமாக இருந்தால் ஒருவர் ஒருவர் அமைதியாக இருந்து விடுங்கள். இருவரும் கோபப்பட்டால் நிச்சயமாக பிரிவினைக்கே கூட வாய்ப்புகள் உண்டாகலாம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சிறிய விஷயத்தை பெரிதாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அதேவேளை வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ கணவன் மனைவி தற்காலிகமான வேலையில் இருப்பவர்கள் தற்காலிகமாக பிரிவதற்கும் குடும்பத்தை விட்டு பிரிவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அது பிரிவாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது வேலைக்காக தொழிலுக்காக என்று எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் முதலில் சொன்னது போல நிச்சயமாக ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நன்மையை தரும் என்பது தெளிவு. நண்பர்கள் விஷயத்திலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக கூட்டுறவு தொழில் செய்கின்றவர்களுக்கு ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தொழிலில் கூட்டுறவு தொழில் செய்கின்றவர்களுக்கு சிக்கல்கள் வரும் என்பதும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. குடியிருப்பு மாற்றம் வரும் என்று சொன்னேன். சொந்த வீடு இருப்பவர்கள் கூட வேறு இடத்திற்கு குடியிருப்புகள் மாற்றத்துக்காக நீங்கள் கட்டாயம் செல்லலாம். பலருக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இருக்கும். ஏற்கனவே வீடுகள் இருந்தாலும் இந்த வீட்டை காட்டிலும் வசதியான வீட்டிற்கு குடிபோகக்கூடிய அமைப்புகளும் பலருக்கு உண்டாகும். அந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியும் செழுமையும் கட்டாயம் உருவாவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். அதற்காகவும் நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் அந்த பணம் மிக விரைவிலே செலவாகும் என்பதால் பொருளாதார விஷயத்தில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் காப்பாற்றுவதற்கு சங்கடங்கள் உருவாகும். நீங்களே பணம் ஒரு இடத்தில் வாங்கி இந்த நேரத்திலே இந்த தேதியிலே கொடுக்கிறேன் என்றால் கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகும் என்பதால் கூடுமான அளவுக்கு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. வரவுக்கு மீறிய செலவுகள் ஆகும். ஆனால் பணம் கட்டாயம் வந்து கொண்டே இருக்கும். அந்த அதைவிட செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். குடும்ப ரகசியத்தை மற்றவரிடத்தில் சொல்லக்கூடாது. மற்றவருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடக்கூடாது என்பது தெளிவு. உங்களுக்கு தைரியம் பூர்ணமாக இருக்கும். அந்த தைரியம் விவேகத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் வெறும் தைரியத்தை மட்டும் வைத்து காரியத்தை நீங்கள் சாதிக்க முடியாது என்பது தெளிவு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இளைய சகோதர சகோதரர் வகையில் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அவருடைய வாழ்வில் வளங்களும் நலங்களும் கட்டாயம் உண்டாவதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளன. ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம். தாயாரின் மூலமாக வீண் விரைய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு அந்த பலன் அப்படியே மாறி தாயாரின் மூலமாக அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அவர்கள் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. எது எப்படியோ இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான, குறிப்பாக வருட ஆரம்பத்திலே உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் கட்டாயம் செலுத்த வேண்டும். பெரியவர்களாக இரு இளையவர்களாக இருந்தால் உங்கள் தாயாருடைய உடல் நலத்தில் தந்தையாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை நீங்கள் கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. மற்றபடியாக தொழில்துறையில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். பணம் பல வகையில் உருவாகும். இடமாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலகங்கள் மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் என்று மாற்றங்கள் கட்டாயம் வரும். அப்படி எந்த விதமான மாற்றங்கள் இல்லாதவர்களுக்கு அடிக்கடி பயணங்களும் ஏற்படும். அது உள்நாடு பயணங்களாகவும் வெளிநாடு பயணங்களாகவும் இருக்கலாம். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. புதிய முயற்சிகளை வருட ஆரம்பத்தில் தவிர்க்கவும். நவம்பர் டிசம்பர் மாதத்திற்கு பிறகு புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம். அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் கட்டாயம் அடையலாம். ஆனால் அது வருட பிற்பகுதியில் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக ஒட்டுமொத்தமாக வருட ஆரம்பத்திலே சற்று நிதானமாக போகக்கூடிய வாழ்க்கை வருட பிற்பகுதியில் யோகமாகவும் லாபங்களாகவும் வெற்றிகரமாகவும் அமையும் என்பது தெளிவு. ஏதோ ஒரு வகையில் முதலில் சொன்னது போல மாற்றங்களும் முன்னேற்றங்களாகவும் இந்த வருடம் கட்டாயம் உங்களுக்கு அமையும். அது குறிப்பாக தொழில்துறையிலும் பொருளாதாரத்துறையிலும் வளர்ச்சி அமைப்பத வளர்ச்சி பாதையில் போகக்கூடியதாகவே கட்டாயம் அமையும். சரியான முறையில் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.